வணக்கம். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லி வகைகள் சிலவற்றை பார்க்கலாங்க. இது ராமேஸ்வரம் மல்லி, இது இருவாட்சிங்க. இரண்டுக்குமே வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இது குண்டு மல்லிங்க, மதுரை மல்லின்னு சொல்லுவோம்ல, ஒத்தடுக்கு. அது அழகாக கொத்தாக நிறைய பூத்துருக்கு பாருங்கள். இப்படி கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு எடுக்கிற மொட்டுக்கள் எல்லாமே இப்படி வந்துடும். இது அடுக்கு மல்லி, 3 அடுக்கு மல்லிங்க. இது நல்ல மொட்டுலேயே எடுத்து நம்ம கோர்த்து வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மொட்டுக்கள் பாருங்கள், ஒன்று ஒன்றுமே எவ்வளோ பெருசு இருக்குது. இனி போக போக நிறைய பூக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பிகினிங்கிறதுனால நமக்கு பூக்கள் குறைவாக இருக்குது. இந்த அடுக்கு மல்லி அதிகமாகவே பூத்துரும். ரோஜா மல்லி இருக்குது. இன்னும் பல வகை மல்லிகள் இருக்குது. பூக்கட்டும், நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த செடிகளை இலைகள் பசுமையாக இருக்க எப்சம் சால்ட் தெளிங்க. உரமாக மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கு கரைசல், NPK fertiliser எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம்.